ஹாய், அனைவருக்கும் ஸ்வீட் வணக்கம். நம்ம வீட்லயோ, இல்ல நம்ம பக்கத்து வீட்லயோ, சொந்தக்காரங்க வீட்லயோ யாராவது ஒருத்தங்க காணாம போயிட்டாங்க அப்படின்னா, அவங்கள எங்கெல்லாம் தேடுவோம்? அவங்க ஸ்கூலுக்கு போறவங்களா இருந்தாங்கன்னா, ஸ்கூல்ல போய் விசாரிப்போம். இல்ல காலேஜ்னா காலேஜு, இல்ல ஆஃபீஸ்னா ஆஃபீஸு. இல்லையா, அவங்க வந்து அடிக்கடி ஏதோ ஒரு இடத்துக்கு வந்துட்டு போயிட்டு வர ஒரு ஆளா இருந்தா, அந்த இடங்கள்லாம் போயிட்டு ஒரு தடவ வந்துட்டு என்னன்னு விசாரிச்சுட்டு வருவோம் இல்லைங்களா? ஆனா Kenya ல அப்படி தொலைச்சவங்களோட சொந்தக்காரங்களா இருப்பாங்கல்ல, அவங்க எல்லாருமே சேர்ந்து ஒரு ஒரு பர்ட்டிகுலரான ஒரு இடத்துல எல்லாருமே வந்துட்டு அறக்க பறக்க பரபரப்பா போய் குமிஞ்சு தேடிட்டு இருக்கிறாங்க. அது ஏன் எல்லாரும் வந்துட்டு ஒரே இடத்துல தேடுறாங்க? எல்லாரும் அங்க தான் தொலைச்சாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அங்கெல்லாம் வந்து யாரையுமே தொலைக்கல. அப்புறம் ஏன் அங்க தேடணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் அதுக்கு வரேன். பட் அதுக்கு முன்னாடி எல்லாரும் தேடும்போது அவங்க வந்துட்டு என் பையன் கிடைச்சிரணும், என் பொண்ணு கிடைச்சிரணும், என் ஹஸ்பண்டோ ஒய்ஃபோ கிடைச்சிரணும்னு சொல்லிட்டு சந்தோஷமா தேடல. எல்லாருமே பயத்துல என் பையனோ, பொண்ணோ, ஹஸ்பண்டோ, ஒய்ஃபோ கிடைச்சிடக் கூடாதுன்னு சொல்லிட்டு பயத்துல வந்து தேடிட்டு இருக்கிறாங்க. இல்ல எனக்கு ஒண்ணுமே புரியலையே, அப்படி என்ன தேடணும்? ஏன் அப்படி ஏன் பயத்தோட ஏன் தேடுறாங்கன்னு கேட்டீங்கன்னா, வெல் அவங்க தேடுறது ஏதோ ஒரு ஆர்மியோட அந்த ரெஃப்யூஜி கேம்ப்ல தேடல, அவங்க ஏதோ ஒரு ஹாஸ்பிட்டல்ல தேடல. அவங்க எங்க தேடுறாங்க தெரியுங்களா? அவங்க எல்லாருமே தேடுறது ஒரு குப்பை கிடங்குல. புரியலையே, குப்பை கிடங்குல எதுக்கு வந்து தொலைச்சவங்கள தேடணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒருவேளை இவங்க தொலைச்சவங்க அந்த குப்பை கிடங்குல இருக்காங்க அப்படின்னா, அவங்க உயிரோட இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. வெல் Kenya ல வந்துட்டு ரெண்டு மூணு நாளா பரபரப்பா போயிட்டு இருக்கிற ஒரு நியூஸ் தான் இந்த நியூஸு. கிட்டத்தட்ட ஒன்னு இல்ல, ரெண்டு இல்ல, நாற்பத்தி ரெண்டு பேர் நாற்பத்தி ரெண்டு பேரை வந்து கொன்னு அந்த குப்பை கிடங்குல புதைச்சிட்டு போயிருக்கிறாங்க. ஸோ அதுதான் வந்துட்டு இப்போ Kenya ல பரபரப்பா போயிட்டு இருக்கு. ஸோ அதை தேடி தான் மக்கள் எல்லாரும் வந்து பயத்துல அங்கே போயிட்டு இருக்கிறாங்க. இதுல என்ன ஹைலைட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாற்பத்தி ரெண்டு கொலையும் பண்ணது ஒரு குரூப்போ இல்லை ஏதோ ஒரு ரவுடி கும்பலோ கிடையாது. ஒருத்தன், ஒரே ஒருத்தன், முப்பத்தி மூணு வயசுடைய ஒரே ஒருத்தன் இந்த நாற்பத்தி ரெண்டு கொலையும் பண்ணிட்டு கூலா உட்காந்து ஃபுட்பால் மேட்ச் பார்த்துக்கிட்டு இருந்திருக்கிறான். அவனை போலீஸ் அரெஸ்ட் பண்ணி கேட்கும்போது தான் இந்த எல்லா இதுவும் வந்து சொல்லியிருக்கான். ஸோ யார் அவன், எதுக்காக கொலை பண்ணான், ஏன் வந்துட்டு ஒரு மாதிரி இவ்வளோ இதை வந்து ஏன் பண்ணான், எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ பார்க்க ஆரம்பிச்சிடலாமா? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இமானுவேல் அப்படின்ற ஒருத்தர் பார்த்தீங்கன்னா, அவருடைய சிஸ்டரை காணோன்னு சொல்லிட்டு போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. ஸோ போலீஸும் கம்ப்ளைண்ட்லாம் எடுத்துக்கிறாங்க. சரி ஓகே நான் பார்த்து சொல்கிறேன்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் அவர் தேடுவார் இல்லைங்களா, அவரும் அவர் பக்கத்தில் வந்து தேடிட்டே இருக்கிறாரு. அங்கே பார்க்குறாரு, இங்கே பார்க்குறாரு, தெரிஞ்சவங்க, ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸு எல்லா பக்கமும் கேட்டு பார்க்குறாரு. எங்கேயுமே வந்துட்டு ஒரு ஒரு க்ளூவே கிடைக்கல. ஏன்னா ஒன்றுமே பிசிறு தட்டுதுன்னு சொல்லிட்டு ஒரு குப்பை கிடங்கு. பேசிக்காக நம்ம ஊரில் அந்த குப்பையெல்லாம் டம்ப் பண்ணி வைப்பாங்க இல்லைங்களா? ஐ மீன் நான் இது குப்பை தொட்டி சொல்லலை, குப்பை கிடங்கு பெருசாக ரொம்ப பெருசாக இருக்கும்ல. ஸோ அந்த இடத்துல வந்து எதாச்சியா அதுக்கு வெளில வந்துட்டு கிராஸ் ஆகிறாரு, ஏதோ நினப்பில் வந்துட்டு உள்ளே போயிட்டுருக்காரு. அப்படி போகும்போது பக்கத்தில் வந்துட்டு ஏதோ ஒரு அவங்க தங்கச்சியோட ட்ரெஸ் மாதிரி ஏதோ ஒன்று அவர் கண்ணுக்கு வந்து தென்படுது. இது என்னது, இது நம்ம தங்கச்சி ட்ரெஸ் மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு போய் பார்க்குறாரு. கொஞ்சம் அதை வந்துட்டு டிக் பண்ணுறாரு, கொஞ்சம் இழுத்து பார்க்குறாரு. பார்த்தா அந்த ஹேரு கொஞ்சம் அந்த இதெல்லாம் வருது. பார்த்தோன்னே ஃபைனலாக கன்ஃபார்ம் பண்ணிடுறாரு, அது வந்து அவரோட தங்கச்சி தான் சொல்லிட்டு. ஒரு அண்ணாக்கு எப்படி இருக்கும்? அங்கேயே உட்காந்து பயங்கரமாக அழுகுறாரு. உடனே மக்கள்லாம் வராங்க, போலீஸ்க்கு நியூஸ் போகுது, போலீஸ் அங்கேருந்து வராங்க. அப்புறம் பாடி எக்ஸாமைன் பண்ணுறாங்க. ஃபுல்லாக எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் அந்த பாடியை பார்த்து என்ன சொல்கிறாங்கன்னா, உங்கள் தங்கச்சியை வந்துட்டு ரேப் பண்ணி மர்டர் பண்ணப்பட்டிருக்காங்கன்னு சொன்னோன்னே அவங்க அண்ணா அங்கேயே வந்து பயங்கரமாக இதாயிடுறாரு. உடனே போலீஸ் கம்ப்ளைண்ட்லாம் வந்துட்டு ஆல்ரெடி கொடுத்துருக்காரு இல்லைங்களா, அதெல்லாம் வச்சு ப்ளஸ் வந்து யார் பண்ணியிருப்பான்னு சொல்லிட்டு ட்ரேஸ் அவுட் பண்ணுறாங்க. அதெல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஃபைனலாக ஒருத்த மேலே டவுட் வருது. டவுட் பண்ணி அவனை வந்து அரெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு போகும்போது அந்த டவுட் செய்யப்பட்ட ஆள் வந்து என்ன பண்ணிருக்கான்னு பார்த்தீங்கன்னா, சமீபமாக அந்த யூரோ கப் போயிட்டு இருந்துச்சு இல்லைங்களா, மெஸ்ஸி மணி கப் வாங்கினார்ல. ஸோ அந்த யூரோ கப் மேட்சை வந்துட்டு ஜாலியாக உட்காந்து ஒரு பார்ல வந்து சரக்கை போட்டே வந்து பார்த்துட்டு இருந்திருக்கான். ஸோ போலீஸ் போகிறாங்க, அவனை பிடிச்சி திருப்பியும் அரெஸ்ட் பண்ணி சந்தேகத்தின் பேரில் அரெஸ்ட் பண்ணுறாங்க. அரெஸ்ட் பண்ணி வந்துட்டு கூப்பிட்டு வச்சு கேட்டிருக்கிறாங்க, இது என்ன நீ தான் பண்ணியாடா, அதெல்லாம் பண்ணியாடான்னு சொல்லி கேட்டோடனே அவன் கொஞ்சம் கூட பய பயமோ இல்லை வந்து நான் பண்ணலங்க என்னை விட்டுருங்க நான் அப்பாவிங்கன்னு எதுவுமே சொல்லல. கொஞ்ச நேரத்துலேயே ஒத்துக்கிட்டான், ஆமாயா நான் தான் அந்த கொலையை பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் போலீஸ் வந்து சரி ஓகே ஒரு கொலையை பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி இனிஷியலாக விடுறாங்க. அதுக்கப்புறம் இந்த இன்வெஸ்டிகேஷன்லாம் போகுது, ஏன் பண்ண எதுக்கு பண்ணேன்னு கேட்கும்போது அவன் பெருசாக எதுவுமே வந்துட்டு அதை பற்றி எதுவுமே சொல்லல. ஃபைனலாக அந்த இன்வெஸ்டிகேஷன் முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சில கான்வர்சேஷன் போயிட்டு இருக்கு இல்லைங்களா, அதோட முடிவில் ஒரு பெரிய குண்டை தூக்கி போடுறான். அதை கேட்டதுமே போலீஸ்க்கு வந்துட்டு கையும் ஓடல காலும் ஓடல. கிட்டத்தட்ட அந்த அந்த விமல் ஒருத்தர் வந்து அந்த விமல் ஒரு இதில் பண்ணியிருப்பார், வெப்சீரிஸ் பண்ணியிருப்பார், டக்குன்னு விலங்குன்னு நினைக்கிறேன். அதில் வந்து அந்த கிச்சா வந்துட்டு சொல்லுவான் ஒவ்வொரு தடவை அந்த கொலையை நான் தான் பண்ணேன், இதே நான் தான் பண்ணேன்னு சொல்லிட்டு சொல்ற மாதிரி ஒன்று ரெண்டு மூணு கொலை இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். அதே மாதிரி தான் இவன் கேஸ்லையும் நடந்திருக்கு. கிட்டத்தட்ட போலீஸ் விசாரிக்க விசாரிக்க ஒரு கொலையிலிருந்து அப்படியே ஒன்று அஞ்சு பத்துன்னு போய் ஃபைனலாக நாற்பத்தி ரெண்டு பேரை வந்துட்டு கொன்றிருக்கான். இதை போலீஸ் கேட்டோன்னே அப்படியே வந்துட்டு அவருக்கு அப்படியே மண்டை வெடிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஒரு மாதிரி பதட்டப்படவே ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் அந்த இன்வெஸ்டிகேட்டிவ் அந்த ஆஃபீஸர்லாம் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களாம் வந்துட்டு ப்ரெஸ்ஸை சந்திச்சு இந்த நியூஸை சொல்கிறாங்க. எல்லாருக்குமே பயங்கர ஷாக்கு, எப்பறம் ஒருத்தன் நாற்பத்தி ரெண்டு பேர் கொன்றிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் எவ்வளோ டியூரேஷன்ல தெரியுங்களா, கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, ரொம்பலாம் இல்லை, ஒரு ரெண்டு வருஷம் முன்னாடி. ரெண்டு வருஷத்துல கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு பேரை வந்து கொன்று தள்ளியிருக்கான் அவன். ஆல்மோஸ்ட் இருபது பேர் ஒரு வருஷத்துக்கு. அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாதம் ஒரு மாதிரி ஆவரேஜாக ரெண்டு பேரை கொன்றிருக்கான் அந்த நாய். ஸோ அப்படி போயிட்டு இருக்கும்போது போலீஸ் வந்து சொல்கிறாங்க. சொன்னதுக்கப்புறம் என்னடா ஒன்றும் புரியல, இப்படிப்பட்ட ஆள் இருந்திருக்காங்கன்ற மாதிரி ரொம்ப வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு நியூஸாக போயிட்டு இருந்திருக்கு. இதை கேள்விப்பட்டதுக்கு தான் வந்துட்டு யாரெல்லாம் காணோமோ, யார் வீட்டிலலாம் வந்துட்டு குழந்தைங்களோ ஹஸ்பண்டோ ஒய்ஃபோ யாரெல்லாம் காணோமோ அவங்க எல்லாருமே வந்துட்டு பதட்டப்பட்டு ஓடி வந்து அந்த குப்பை கிடங்குல வந்துட்டு ஐயோ என்னுடைய தெரிஞ்சவங்க யாரும் இங்கே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லாம் வந்துட்டு பதட்டத்துலேயும் அழுகையிலையும் ஒரு இதுலேயும் வந்து தேடிட்டு இருந்திருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் தெரிய வருது என்ன மேட்ருன்னா, அவன் அந்த நாற்பத்தி ரெண்டு பேர் கொன்னான் பார்த்தீங்களா, அந்த நாற்பத்தி ரெண்டு பேருமே வந்துட்டு பெண்கள். நாற்பத்தி ரெண்டு பெண்கள், அதுவும் வந்து பதினெட்டுலேருந்து முப்பது வயசுக்குள்ளே இருக்கிற பெண்களை தான் வந்து அவன் கொலை பண்ணியிருக்கான். இது கிட்டத்தட்ட வந்து அந்த ஸ்பைடர் படம் ஞாபகம் இருக்குங்களா? ஸ்பைடரில் வந்துட்டு நம்ம எஸ் ஜே சூர்யா அவர்கள் வந்து அந்த அந்த பில்லர், அந்த பிரிட்ஜு கட்டும் போதே ஒவ்வொரு பில்லருக்கும் ஒருத்தர்னு சொல்லிட்டு போட்டு வச்சிருப்பான்னு சொல்லுவார்ல, கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் வந்து நடந்திருக்கு Kenya ல. ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு விசாரிக்கிறாங்க, ஏன் பெண்கள் எதுக்கு முதல்ல கொன்ன, ஏன் நாற்பத்தி ரெண்டு பேர் பெண்களை மட்டும் நீ கொன்னேன்னு சொல்லிட்டு போலீஸ் விசாரிக்கும் போது தான் வந்துட்டு இப்போ ஒரு ஆப்வியஸாக ஒரு பேக் ஸ்டோரி இருக்கும் இல்லைங்களா, நான் ஏன் பண்ணேன்னு ஒன்று சொல்லுவானுங்கல்ல. அதுக்கு என்ன சொல்கிறான் அப்படின்னா, இவன் பேர் ஃபஸ்ட் நான் சொல்லலாம், பேரே சொல்லாமல் சொல்லிட்டு இருக்கீங்களா, அவன் பேர் வந்து Collins ஜுமைசி கலூஷா. Collins வச்சுப்போம், அவ்வளோலாம் இவன் பேர்லாம் நம்ம மைண்டில் வச்சுக்க முடியாது. ஸோ Collins அப்படின்னு சொல்லப்படுற ஒரு முப்பத்தி மூணு வயசுக்காரன். இவனுடைய ஃப்ளாஷ்பேக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவன் வந்துட்டு <coughs> சாரி எக்ஸ்கியூஸ் மீ, இவன் வந்து ஆல்ரெடி வந்து மேரிடான ஒருத்தன் தான். ஸோ அப்படி இருக்கும்போது என்ன ஆயிருக்கு, கொஞ்சம் ஒரு ஒரு மூணு வருஷம் முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று எண்டில் அந்த மாதிரி என்ன பண்ணியிருக்கான், இவன் ஒய்ஃபுக்கு வந்துட்டு ஒரு பிஸ்னஸ் வந்து செட் பண்ணி கொடுத்துருக்கான். நல்லா காசுலாம் அரேஞ்ச் பண்ணி செட் பண்ணி பெருசாக ஒரு பிஸ்னஸ் வந்து ஒய்ஃப் ஒய்ஃபுக்கு செட் பண்ணி கொடுத்துருக்கான். அந்த பிஸ்னஸ்ஸு துரதிருஷ்டவசமாக என்னதான் இவன் வந்து அவ்வளோ சொல்லியும் அவ்வளோ கேர் எடுத்து பார்த்துக்கிட்டுமே அவங்க ஒய்ஃபால் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக அந்த பிஸ்னஸை டேக் ஓவர் பண்ண முடியல. பேசிக்காக வந்து லாஸ் ஆகிடுது. அதுக்கப்புறம் சண்டை வருது, நீ தான் பண்ண நான் தான் பண்ணேன்னு சண்டையெல்லாம் பயங்கரமாக போடுறாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் சரி ரைட் ஓகே பரவாயில்ல, நம்ம வந்து புதுசாக இன்னொரு பிஸ்னஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு மறுபடியும் இன்னொரு பிஸ்னஸ் பண்ணுறாங்க. அது வேணும்னே நடந்துச்சோ இல்லை தெரியலையோ இல்லை வேறு ஏதாவது பிரச்சனை இருக்கான்னு தெரியல, அதுவும் வந்து லாஸாக போயிடுது. இதனால கடுப்பான அந்த Collins என்ன பண்ணுறான், ஒய்ஃப்னு கூட பார்க்காம அந்த ஒரு அந்த ஒரு விரக்தியில் அந்த ஒரு அவசரத்தில் வந்துட்டு கொன்றுறான். கொன்று முடிச்சதுக்கப்புறம் இவனுக்கு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஐயோ கொண்டுட்டோமே, இப்போ நம்ம என்ன பண்ணுறது, இது எப்படி டிஸ்போஸ் பண்ணுறது, யார்கிட்ட சொல்கிறதுன்னு தெரியாமல் அவன் வீட்டிலேருந்து கிட்டத்தட்ட கொஞ்சம் தூரத்தில் இருக்கிற இந்த குப்பை கிடங்கு நம்ம பேசிகிட்டு இருக்கோம் இல்லைங்களா, அந்த குப்பை கிடங்குல நம்ம போய் போட்டுடலாம், ஏன்னா அங்கே தான் யாரும் தேட மாட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணி அவன் ஒய்ஃபு சொந்த ஒய்ஃபை அப்படியே பார்ட் பார்ட்டாக தலை தனியாக கை தனியாக கால் தனியாக ஒவ்வொன்றா வெட்டி அதை தனித்தனியாக ஒரு இதெல்லாம் ரேப் பண்ணி அந்த குப்பை கிடங்குல இங்கேயும் அங்கேன்னு சொல்லிட்டு செத்தர விட்டுருக்கான். இதில் என்ன ஆயிருக்குன்னா, மேபி வந்து இதை எப்படி சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில பேர் சொல்லுவாங்க இல்லைங்களா, அதாவது ஒரு தடவை சும்மா எப்படி இருக்குன்னு நான் ட்ரை பண்ணி பார்க்கறதுக்காக நான் வந்துட்டு தம் அடிக்கிறேன், சும்மா ஒரு தடவை எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்காக நான் வந்து சரக்கு அடிக்கிறேன்னு சொல்லுவாங்கல்ல, கிட்டத்தட்ட அந்த ஒரு தடவை பண்ணி பார்க்குறேன் அப்படின்ற ஒரு விஷயம் அதில் அடிக்ட் ஆனவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ மேபி இவனும் அப்படி தான் ஆனானு என்னமோ தெரில. இந்த ஒரு தடவை அவன் ஒய்ஃபை கொல்லும் போது ப்ளஸ் அது இது பண்ணும்போதெல்லாம் வந்து அவனுக்கு ஏதோ ஒரு ப்ளஷர் அவனுக்கு தெரிஞ்சிருக்கு. ஸோ அதனால அங்கிருந்து அவன் என்ன முடிவு பண்றான் அப்படின்னா, சரி இதை வந்து ஒரு அவனால வந்து விட முடியல, இதை நல்லா இருக்கே, அவங்க பிடிச்சிருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பைத்தியத்தாரத்தனமான ஒரு சிந்தனை என்னன்னு தெரியல. என்ன பண்ணியிருக்கான், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஒரு பெண், ஒரு ஸ்கூல்ல இருந்து ட்ராப் அவுட் ஆன ஒரு பொண்ணு, அவங்கள மொத முறையா வந்துட்டு இவன் வந்து கிட்னாப் பண்ணியிருக்கான். கிட்னாப் பண்ணி சும்மாலாம் கொல்லல, அவங்கள வந்து ரேப் பண்ணி அவங்கள அவ்வளவு வந்துட்டு காயப்படுத்தி அதுக்கப்புறம் அவங்கள வந்து துடிக்க துடிக்க சேம் எப்படி உன் ஒய்ஃபுக்கு பண்ணானோ பீசஸ் ஏதோ கறி வெட்டுற மாதிரி வந்துட்டு பீஸ் பண்ணி திருப்பியும் அந்த குப்பையில போடு. அங்கே ஆரம்பிச்சது அந்த சம்பவம், ஒய்ஃப்ல ஆரம்பிச்சது. அப்புறம் இந்த வெளில அந்த இந்த பொண்ணோட ஆரம்பிச்சது. அப்படியே தொடர்ந்து நாற்பத்தி ரெண்டு பெண்கள், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பதினெட்டுலேருந்து முப்பது வயசுக்குள்ள பெண்களை இதே மாதிரி பிடிக்கிறது, தூக்குறது, வெட்டுறது, தூக்கி போடுறது, அதுக்குள்ளே பிடிக்கிறது, பண் இது பண்ணுறது, தூக்கி போடுறது அதுக்குள்ளன்னு சொல்லிட்டு தொடர்ந்து பண்ணிகிட்டே இருந்திருக்கான். அப்படி பண்ணவன் தான் கடைசியாக இந்த நான் இமானுவேல்னு சொன்னேன் இல்லைங்களா ஸ்டார்டிங்கில், அவரோட சிஸ்டரோட இதில் வந்துட்டு கடைசியாக போலீஸ் வந்து மாட்டிருக்கான். இதெல்லாம் சொல்ல சொல்ல போலீஸ்க்கு வந்துட்டு ஒன்றுமே புரியல. ஏன்னா இப்படி மாடா இருப்பீங்க, என்ன மன நிலைமையில நீங்களா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு அவ்வளோ அவ்வளோ ஒரு ஒரு பக்கம் டக்கு திடீர்னு பயம், அவனை பார்க்கறதுக்கே பயம், ஏதாவது பண்ணிடுவானோன்ற ஒரு பயம். அதுக்கப்புறம் எப்படி இந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்துட்டு உருவாகிறாங்கன்னு சொல்லிட்டு அந்த ஒரு கேள்வி வேற. ஸோ ஆக மொத்தத்தில் Kenya வில் இப்போது ஒரு ரெண்டு மூணு நாளாக வந்துட்டு இவனோட கேஸ் தான் வந்து பயங்கர இதாக போயிட்டுருக்கு. அதை தாண்டி Kenya அந்த ஒரு நாட்டு கலாச்சாரமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி இந்த கொள்ளைகளும் இந்த திருட்டுகளும் இந்த மாதிரியான விஷயங்களும் வந்துட்டு அதிகமாக நடந்துகிட்டு இருக்கு சமீப காலங்களாக. மேபி இன்னும் ஒரு எக்ஸாக்டாக டீட்டெயிலாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏழ்நூறுக்கும் மேலே ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்துலேருந்து அந்த டுவெண்ட்டி டூ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கிட்டத்தட்ட ஏழ்நூற்றி இருபத்தஞ்சுக்கும் மேலே வந்து பெண்களை வந்து இந்த மாதிரி காணாமோ இல்லை அந்த மாதிரி கொலை சனி கொலை பண்ணிட்டாங்களோ இந்த மாதிரி ரொம்ப இந்த மாதிரியான ஒரு டிஸ்டர்பியான வழக்கில் வந்துட்டு பெண்களோட எண்ணிக்கைகள் வந்து அவ்வளோ இருக்குது. எழுநூற்றி இருபத்தஞ்சு பேர் வந்துட்டு பாதிக்கப்பட்டிருக்காங்களோ இறந்து போயிருக்காங்களோ அப்படின்னு வச்சுக்கலாம். அதே மாதிரி வந்துட்டு இப்போ போலீஸ் ஸ்டேஷன்லாம் இருக்கும் பார்த்தீங்களா? ஸோ போலீஸ் நிறையா போலீஸ்காரங்களே நிறையா அந்த மாதிரியான ரவுடிஸோ இந்த மாதிரி ஆட்கள் மேலே வந்துட்டு ஆக்ஷன் எடுக்கிறதே வந்துட்டு பயப்படுறாங்கன்னு சொல்கிறாங்க. இன்னும் தெளிவாக சொல்லணும் அப்படின்னா போலீஸ் ஸ்டேஷனு கிட்டத்தட்ட ஒரு நூறு மீட்டரில் அந்த ஒரு கேப்பில் ஒரு இரநூறு மீட்டர் கேப்லேயே வந்துட்டு ஆட்களை கொன்று அதுக்கு பக்கத்துலேயே வந்து புதைச்சிட்டு வர போயிருக்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு Kenya வில் சட்ட ஒழுங்கு பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லலாம். ஓகே, நம்ம ஊரே கிட்டத்தட்ட அப்படி தான் சுற்றிட்டு இருக்கு. இப்போ நம்ம வந்து Kenya வை குறை சொல்லி ஒன்றும் பண்ண போகிறது. பட் எனிவேஸ் இதுதான் வந்து Kenya வில் நடந்துட்டு இருக்கிற ஒரு சம்பவம். அண்ட் இவன் இப்போ என்ன இருக்குன்னா வந்துட்டு நேற்றோ முந்தா நேற்றோ நினைக்கிறேன், அதே நேற்று நினைக்கிறேன், அவன் லாயர் வந்துட்டு ப்ரெஸ்ஸில் வந்துட்டு ஒரு பேட்டி கொடுக்குறாரு. அதாவது என் ஆள் வந்துட்டு அவர் மனநிலைமையிலே சரியா இல்லை, அவர் வந்து ஒரு மாதிரி இதாக இருக்கிறாரு, அவரை கான்சியஸாகவே கொலை பண்ணல அப்படின்ற மாதிரி என்னென்னமோ வந்துட்டு உருட்டிட்டு இருக்கிறாங்க. ஃபைனலாக அது எங்கே போய் முடியும்னு தெரில. நம்ம ஊரில் தான் வந்துட்டு ஒருத்தன் தப்பு பண்ணி அதை பண்ணனா வந்து அவனுக்கு தண்டனை வந்துட்டு ரொம்ப என்ன சொல்கிறது, delay in justice is also இன்ஜஸ்டிஸ்ன்னு சொல்லுவாங்கள்ல. ஸோ அதே மாதிரி நம்ம ஊரில் அது வழக்கமாக நடக்கும். அட்லீஸ்ட் Kenya வில் ஆச்சு இவன் தான் அவனே ஒத்துக்கிட்டான்ல, போய் அவனை தூக்கில் போடுங்க, இல்லை அவனை சுட்டு கொல்லுங்க அப்படின்றதான் என்னுடைய ஒரு தாழ்மையான வேண்டுகோள். So yeah, that's it for today. மீண்டும் உங்களை மற்றும் வீடியோவில் நாளைக்கு சந்திக்கிறேன். Thank you, bye.